Vasaname Deva Prasannamum நம்மை தேடி வந்திடுமே வசனமே.
Praise the Lord. வார்த்தையின் வல்லமை குறித்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பேதுரு ரா முழுவதும் பிரயாசப்படுறாரு. ராத்திரி ஃபுல்லா மீனை பிடிக்க எவ்வளவோ ட்ரை பண்றாரு. வலையை வீசுறாரு, வலையை இழுக்கிறாரு, வலையை வீசுறாரு, வலையை இழுக்கிறாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இரவு முழுவதும் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் அகப்படலை. இப்போ காலையில் ஆயிடுச்சு. காலையில் வரையும் அவர் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கார். சரி, எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஏற கட்டலான்னு சொல்லி வலையெல்லாம் கழுவிட்டு இருக்கும் பொழுதுதான் ஏசப்பா அங்கே வர்றார். பேதுருடைய சோர்வான முகத்தை பார்த்து கேட்குறாரு, என்ன பேதுருவே ரொம்ப டல்லா இருக்க? அப்போ பேதுரு சொல்றாரு, ஐயா, ரா முழுவதும் நான் பிரயாசப்பட்டேன், ராத்திரி ஃபுல்லாக நான் முயற்சி பண்ணேன், ஆனால் ஒரு மீன் கூட எனக்கு கிடைக்கல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வெறும் கையோடு வீட்டுக்கு போக முடியாது, வீட்டிலெல்லாம் ஒரு எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. பேதுருடைய நிலைமையை ஏசப்பா பார்க்குறாரு. அப்போ சொல்றாரு, உன் வலையை ஆழத்துல தள்ளி கொண்டு போடு. பாருங்க, பேதுருக்கு தெரியாது ஒண்ணுமே இல்லை. அவன் பிறந்ததுலேருந்தே அவன் ஒரு மீனவர். அவருக்கு அந்த கடலினுடைய ஆழம் தெரியும், எங்க மீன் வரும் தெரியும். அதுவும் இல்லாமல் ராத்திரில தான் மீன் வரும், இரவுல தான் மீன் அகப்படும். இப்போ எல்லாத்தையும் செஞ்சோம், என்னடா ஏசப்பா சொல்றாரு, இவர் வார்த்தையை நம்ம கீழ்ப்படியணுமான்னு அப்படி ஒரு செகண்ட் யோசிச்சாலும் அவர் உடனே சொல்றாரு பாருங்க, லூக்கா 5ஆம் அதிகாரத்துல 5ஆம் வசனம், ஐயரே, ராம் முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறேன் என்றான். உம்முடைய வார்த்தையின்படி, உம்முடைய ரேமா வார்த்தையின்படி நான் வலையை போடுறேன். பாருங்க, அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வலையை கொஞ்சம் ஆழத்துல தள்ளி கொண்டு போடுறாரு. பாருங்க, கொஞ்ச நேரத்துல வலை முழுவதும் மீனால் நிரம்பிருச்சு. இழுக்கிறாரு, இழுக்க முடியல, இழுத்து தள்ளுறாரு பாருங்க, அந்த படகு முழுவதும் மீன்களால் நிரம்பி விட்டது. அது நிரம்பி வழிஞ்சு அடுத்த படகையும் கூப்பிட்டு பக்கத்துல இருக்கிறவங்களை செய்கை காட்டி கூப்பிட்டு அந்த படகும் நிரம்பி விட்டது. படகுகள் அமிழத்தக்க, வலைகள் கிழியத்தக்க, பேதுரு இதுவரை லைஃப் டைம்ல பார்க்காத ஒரு அற்புதத்தை, அதிசயத்தை ஆண்டவர் இன்றைக்கு செய்தார். இன்றைக்கு உங்களுக்கும் கர்த்தர் செய்வார். ஒருவேளை அநேக முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி சோர்வோடு இருக்கிறீங்களா? வேற எந்த வழி எனக்கு தெரியல, குழம்பி போயிருக்கிறீங்களா? புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களோட கூட பேசுறாரு. அவருடைய வார்த்தையின்படி, ஏசப்பாவினுடைய வார்த்தையின்படி இந்த முறை அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஒரு முறை செய்து பாருங்க. உங்க வாழ்க்கையில இதுவரை நீங்க பார்க்காத ஒரு உயர்வு, இதுவரை உங்க சந்ததியில பார்க்காத ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களை கொண்டு செய்வார். வார்த்தையின்படி செய்வார். God bless you all.